ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பல நிறுவனங்கள் வந்து இந்த வரப்போகிற லோக்சபா தேர்தலுக்கான கருத்து கணிப்பு முடிவுகளை வந்து அறிவிச்சிட்ருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் அதே கூட்டணி தான், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருந்த அதே கூட்டணி தொடர்ந்து வந்துட்டுருக்கு. பெரிய கட்சிகள்லாம் தொடர்ந்து திமுகவில் தான் இருக்காங்க. ஒரு சில சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து நடக்கலாம். பட் அதுவே அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக அப்படின்னு ரெண்டாக பிளவுபட்ட காரணத்தினால எந்த இவங்களுக்குள்ள கடுமையான போட்டி வந்து நிலவுது. கருத்து கணிப்பு முடிவுகளும் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக பாஜக ரெண்டு கட்சியினரும் வந்து சம ஓட்டு வாங்குற மாதிரி, சம சதவீதம் வாங்குற மாதிரி, இல்லைன்னா பாஜக வந்து அதிமுக விட கூட வாங்குற மாதிரிலாம் சில முடிவுகள்லாம் வந்து வெளியாயிருக்கு. அந்த வகையில் வந்து தமிழகத்தில் யார் வந்து அதிகமான இடங்களை பிடிக்க போகிறாங்க, யார் எத்தனை சதவீத வாக்குகளை வந்து வாங்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி டைம்ஸ் now வந்து ஒரு கருத்து கணிப்பு முடிவு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதில் வந்து ஷாக்கிங்கான ரிசல்ட்ஸ் தான் வந்து வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னொரு புறம் வந்து பாஜக கடந்த முறை தேர்தலில் அதிமுக கூட கூட்டணி வச்சு மூணு சதவீத வாக்குகள் தான் வந்து வாங்கினாங்க. ஆனால் இந்த முறை பாஜக இரட்டை இலக்கத்தில் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் அதிமுகவே பாஜக வந்து ஓவர்டேக் பண்ணுவாங்க அப்படின்னா நம்ப முடியல அப்படின்னாலும் டைம்ஸ் now அந்த மாதிரி ஒரு கருத்து கணிப்பு முடிவை தான் வந்து இப்போ வந்து வெளியிட்டிருக்காங்க. திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதில் திமுகவுக்கு இருபத்தி எட்டு சதவீதமும் காங்கிரஸுக்கு இருபது சதவீத வாக்குகள் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதிமுகவுக்கு பதினேழு சதவீத வாக்குகள் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பாஜகவுக்கு பத்தொன்பது சதவீத வாக்குகள் கிடைக்கும். மற்ற கட்சியினருக்கு வந்து பதினாறு சதவீத வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து சீட் அடிப்படையில் எடுத்துக்கிட்டோம்னா திமுக கூட்டணிக்கு வந்து இருபத்தி நாலில் ஆரம்பித்து அதிகபட்சமாக வந்து ஒரு முப்பத்தஞ்சு தொகுதி வரைக்கும் கைப்பற்றுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. தனிப்பட்டு சொல்லணும்னா திமுகவுக்கு இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு இடமும் காங்கிரஸ்க்கு அஞ்சுலேருந்து ஏழு இடம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதிமுகவுக்கு ஒன்றுலேருந்து மூணு தொகுதி வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பாஜகவுக்கு ரெண்டுலேருந்து ஆறு தொகுதிகள் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. மற்ற கட்சியினர் ஒரு ரெண்டு தொகுதிகளை வேணால் கைப்பற்றலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் அதிமுகவை விட பாஜக அதிகமான தொகுதிகளை வந்து கைப்பற்றுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த டைம்ஸ் now கருத்து கணிப்பு முடிவு வந்து வெளியாயிருக்கு. கடந்த முறை வந்து பாஜக உள்ள இருந்ததுனால தான் சிறுபான்மையினர் ஓட்டு வந்து தங்களுக்கு வந்து கிடைக்கல, சிறுபான்மையினர் மொத்தமாக திமுகவுக்கு வந்து வாக்களிச்சுட்டாங்க, அதனால தான் படுதோல்வி அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த முறை பாஜக வெளியில் அனுப்பிட்டு அதிமுக அவங்க தலைமையில் வந்து புதிய கூட்டணியை வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் பாஜக வெளில போனதுனால அதிமுக அதிகமான வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு புறம் அதிமுக பாஜக வந்து ஒன்னா இருந்தப்பவே அதிக வாக்கு கிடைக்கல. இப்போ பாஜக வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து நல்லா டெவலப் ஆயிருக்காங்க. அதனால பாஜக வெளில போனது அதிமுகவுக்கு தான் வந்து பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இன்னும் சில அரசியல் விமர்சகர்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. நன்றி.